அண்ணாதுரை 67 ஆட்சிக்கு வரும்போது சொன்னார், காங்கிரசுக்கு பேர் உதவி செய்தவர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தா பெரும் பஸ் முதலாளிகள் தான். அந்த பஸ் முதலாளி தான் அண்ணாதுரையை தோக்கடிச்சார் காஞ்சிபுரத்தில். எனவே அவர்கள் பேருந்துகளை அரசு உடைமையாக்குவோம், தனியார் பேருந்துகளை அரசு பொதுத்துறையாக்குவோம் என்று அவர் வாக்குறுதி கொடுத்தார். அதற்கு பின்னாடி வந்தவர் அதை அரசு உடைமையாக்கினார்கள், அரசு பேருந்தாக்கினார்கள். கலைஞர் அதை வளர்த்தெடுத்தார். கலைஞர் வளர்த்தெடுத்ததை அவருடைய மகன் இப்போ காலி செஞ்சுக்கிறார். ஏன்னா இவர் கார்பரேட்டா மாறிட்டாங்க. கலைஞர் கார்பரேட் கிடையாது. அவர் பஞ்சத்துக்கும் பசிக்கும் அல்லல் பட்டு சோத்துக்கு வழி இல்லாம திருட்டு ரயில் ஏறி வந்ததாக பல சொல்றாங்க. அது நம்ம உண்மையா பொய்யா நம்ம பார்க்கல. அவர் எந்த திருட்டு ரயில் ஏறி வந்தாரு, சென்னையில வந்து கண்ணதாசனா கூட சாப்பாடு இல்லாத பிளாட்பாரத்தில் இருந்ததெல்லாம் வரலாறா சொல்றாங்க, நம்ம அப்படி சொல்லல. அப்படி இருந்தவர் ஏழை எளிய மக்கள் மீது கொஞ்சம் இறக்கி கொண்டு இதெல்லாம் செஞ்சுன்னு சொன்னார். ஆனா அவருடைய வாரிசுகள் பிறக்கும் போதே கார்பரேட்டா பிறக்கிறான். பிறக்கும் போதே கார்பரேட், பல வசதி, 4 பிளைட்டு 5 பிளைட்டு சொந்தமா, எண்ணில் அடங்காத சொத்து, இதெல்லாம் வந்த உடனே ஏழை எளிய மக்களுடைய வழி தெரியுமா? தெரியாது. எனவேதான் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இடதுசாரி இயக்கங்கள் தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இயக்கம் பலம் பெற வேண்டும், பொதுத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை இந்த பகுதி முழுவதும் வர வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய, எனக்கு முன்னாடி சொன்னாங்க, மெட்ரோ ரயில்ல போக முடியுமா? ரங்கசாமி பேசினாரு. கடப்பாரை மம்டி எடுத்துன்னு மெட்ரோ ரயில்ல போக முடியுமா? கராட்டு கூட எடுத்துன்னு மெட்ரோ ரயில்ல போக முடியுமா? தக்காளி கூட எடுத்துன்னு மெட்ரோ ரயில்ல போக முடியுமா? முடியாது. ஆனா அது அரசு துறை தான். இப்ப என்ன தெரியுமா, மூன்றாம் கட்ட மெட்ரோ ட்ரெயின்ல வேலை செய்யக்கூடியவர்கள் அனைத்தும் கான்ட்ராக்ட் மையம் சொல்லிட்டு அதை அறிவிச்சுக்குது. மெட்ரோ ரயில்ல கான்ட்ராக்ட் மையத்தினா கூட வந்து அவனுக்கு ஒப்பந்த தொழிலாளி சட்டம் போடுதுங்க. அதை தாண்டி இப்போ மேல ஒன்னு உச்சத்துக்கு எங்க போகிறாங்கன்னா, இப்ப லேபர் கோடு வந்த பிறகு என்ன போகிறாங்கன்னா, தொழிலாளி என்ற அடையாளத்தை முழுவதுமாக நீக்கிவிட்டு எல்லோரையும் அவுட் சோர்சிங் எடுப்பது என்ற நிலைமைக்கு இன்னைக்கு அரசாங்கம் போயாச்சு. அவுட் சோர்சிங்னா என்ன அர்த்தம்? மனித வளத்தை கொள்முதல் செய்து நான் வேலை வாங்கிக் கொள்வது, கமாடிட்டி. மனிதனுடைய உழைப்பை நான் வாங்கி எனக்கு தேவையாக பயன்படுத்திக் கொண்டு எடுத்து தூர போட்டுருவேன். உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அடிபட்டா நீ அடிபட்டு அப்படியே சாக வேண்டியதுதான். அவருக்கு எந்த சட்டமும் பொருந்தாது. நிரந்தரம் என்பதே கிடையாது. அப்ப நிரந்தரம் இல்லாத ஒரு சமூகத்தை, நிரந்தரம் இல்லாத பணியை, பணி பாதுகாப்பற்ற சூழலை, சம்பளத்துக்கு உத்தரவாதம் கிடையாது, பணிக்கு உத்தரவாதம் கிடையாது, பணி செய்யக்கூடிய இடத்துல பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது, என்னுடைய மருத்துவத்துக்கு உத்தரவாதம் கிடையாது, நான் இறந்து விட்டால் என்னுடைய வாரிசுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவாதம் கிடையாது, நான் ஓய்வு பெற்றால் எனக்கான ஓய்வூதியம் கிடையாது. இந்த சூழலில் தான் அரசாங்கம் தொழிலாளிகளை தள்ளி கொண்டிருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது என்பதுதான் இந்த பிரச்சார இயக்கத்தினுடைய மையக்கரு. அந்த அடிப்படையிலே அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் எடுத்த இந்த முன்னெடுப்புக்கு இந்த பகுதி வாழ் மக்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அதோ மட்டுமல்ல, அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் எடுத்த இந்த முன்னெடுப்புக்கு சிஐடியோடு இணைக்கப்பட்ட சங்கங்கள், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், நாங்கள் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை நாங்கள், நீங்கள் காட்டிய பாதையில் உங்களோடு சேர்ந்து நாங்கள் வருவோம் என்று 5 நாளும் அவர்கள் எங்களோடு வந்து இந்த பிரச்சார இயக்கத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். அந்த தோழர்களுக்கும் இந்த பிரச்சார இயக்கத்தில் பங்கெடுத்த இதர சங்கங்களுக்கும், அது கட்டுமான சங்கமாக இருக்கலாம், ஆட்டோ சங்கமாக இருக்கலாம், முறைசாரா சங்கமாக இருக்கலாம், தையல் சங்கமாக இருக்கலாம், வீட்டு வேலை சங்கமாக இருக்கலாம், இப்படி பல சங்கங்களில் இருந்த தோழர்கள், அதில் பங்கேற்ற தோழர்களுக்கு அனைவருக்கும் இந்திய தொழிற்சங்க மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரச்சார இயக்கம் இது முதல் கட்டம். மீண்டும் மீண்டும் நாம் இந்த பிரச்சார இயக்கத்தை மேலும் எடுத்து செல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது, அதற்கான அரசியலும் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.